Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிப்பியில் வந்து ஆட்டுக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க மக்களே, ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆட்டுக்கறியை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதை அப்படியே வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. ஆல்ரெடி நான் நெஞ்செலும்பு மட்டும் தனியாக எடுத்து ஒரு குழம்பு போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கறி வேக வைக்கும் போதே தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்து வேக வச்சிடலாம். நல்லா ஒரு புடிக்கு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா இடித்து அதையும் எடுத்துக்கிறேன். அது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது கறி முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து அந்த சூப்பு தண்ணி உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஸ்டவ்வில் வச்சு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்திருக்கேன். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது கறி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது நீங்கள் எதில் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் பண்ணுறதுனால நான் மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வேக வச்ச கறியை எடுத்துக்கலாம். நம்ம மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். அடுத்தது மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த சூப்பு தண்ணியை நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து காய் வந்து கத்திரிக்காய் சேர்த்து பண்ணுறேன். இந்த மாதிரி கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ஆட்டுக்கறி குழம்பு இன்னும் சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும் சேர்த்து பண்ணுறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கறி வேக வைக்கும் போதே கால் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. அதனால் இப்போ ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஆட்டுக்கறி குழம்புல ஒரு துளி கூட நம்ம புளி சேர்க்க கிடையாது. புளி சேர்க்காமலே நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது நல்லா கொதிச்சு வரும்போது ரொம்ப திக்காயிரும். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வே ஆன் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி அப்படியே தூக்கி இது மண் சட்டி வச்சிடலாம். மண் சட்டி வச்சு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டுக்கோங்க.
இது அப்படியே ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது அப்பப்போ கரண்டி போட்டு மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. அந்த கேப்பில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தேங்காய் கூடவே வந்து நம்ம மிளகு சேர்க்க போகிறோம். அதனால தான் மிளகாய்த்தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். இப்போ மிளகு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்கு கொதிச்சா போதும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. நமக்கு மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கடைசியாக தான் நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. எல்லாம் நல்லா வறுப்படணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து குழம்புல ஊற்றிடுங்க. கம கமன்னு அந்த தாளிப்போட ஒரு சூப்பரான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் போட்டு இதை பரிமாறினீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே.